தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் அரசியல் நகர்வுகள் தமிழக அரசியல் அரங்கில் நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்துல கரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் நிகழ்ந்த துரதிருஷ்டமான சம்பவங்களால் தமிழக வெற்றி கழகம் தற்போது ஒரு இக்கட்டான நிலையில இருப்பதாகவும், எதிர்வரும் தேர்தலில் வலுவான அடித்தளத்தை பெற ஒரு பெரிய கட்சியின் ஆதரவு கண்டிப்பாக தேவை என்ற முடிவுக்கு விஜய் வந்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. இந்த சூழலில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது திமுக தலைமையிலான ஆளும் கூட்டணிக்குள் ஒருவித அசைவையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டு காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன், முக்கியமாக ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கமாக ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரியுடன் மூன்று மணி நேர ரகசிய பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. இந்த ஐஏஎஸ் அதிகாரி காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வியூகம் மற்றும் கூட்டணிகளை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பவர் என கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் மைய கருத்தாக வரவிருக்கும் தமிழக தேர்தல், தமிழக வெற்றி கழக காங்கிரஸ் கூட்டணி அமைப்பது, இட பங்கீடு மற்றும் விஜயின் அரசியல் எதிர்காலம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தகவல்களும் கசிந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா ராகுல் காந்தியுடன் சந்திப்பும் நடத்தியிருக்காங்க. இந்த சந்திப்பு பேச்சுவார்த்தைகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் கருதப்படுகிறது. தேசிய அளவில் பாஜகவை எதிர்ப்பதற்கான பொதுவான தளம் இரு கட்சிக்கும் இருப்பதால் தமிழகத்தில் இந்த கூட்டணி அமைவது தேசிய அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகுல் காந்தியுடனான பேச்சுவார்த்தையில விஜயை முன்னிறுத்துவது மூலம் ஏற்படக்கூடிய அரசியல் லாபங்கள் மற்றும் கூட்டணிக்கான கொள்கை ரீதியான இணக்கங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்லாமல் காங்கிரஸ் கூட்டணியை விஜய் விரும்புவதற்கு பின்னால் உள்ள வியூகங்கள் தெளிவானதாக இருப்பதாக அரசியல் பார்வையாளர்களும் கூறுகிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் விஜய்க்கு முதலமைச்சர் பதவிக்கான வாய்ப்பு கிடைப்பது கடினம். ஆனால் காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிப்பதன் மூலம் தமிழக வெற்றி கழகம் அதில் இடங்களை பிடித்து முதலமைச்சர் பதவிக்கான வாய்ப்பை உருவாக்கலாம் என்று விஜய் கணக்கு போடுகிறார் எனவும் தகவல் வெளியாகியிருக்கு. தமிழக வெற்றி கழகம் தனது ஆரம்ப கொள்கையாகவே பாஜகவை எதிர்ப்போம் என்பதை அறிவித்தது. காங்கிரஸ் கூட்டணியில் இணைவது விஜயின் இந்த கொள்கை நிலைப்பாட்டை தொடர்ந்து அனுமதிக்கும். காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினர் மத்தியில வலுவான ஆதரவை கொண்டுள்ளது. இந்த கூட்டணியில் இணைவதன் மூலம் சிறுபான்மையினர் வாக்குகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைக்கும் என்றும் விஜய் நம்புவதாகவும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் இருந்து விலகி இருக்கும் காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவதன் மூலம் திமுகவை விரும்பாத அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்காத நடுநிலை வாக்குகளை தன் பக்கம் இழுக்க முடியும். இந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் கூட்டணி குறித்த ஊடகங்கள் தமிழ்நாட்டில் ஆளும் திமுக கூட்டணிகள் ஒருவித அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸை மீண்டும் கூட்டணியில் இணைப்பதற்கான கதவுகள் திமுக திறந்து வைத்திருந்தாலும் இப்போது காங்கிரஸ் தனது வலிமையை உணர்த்தும் விதமாக தமிழக வெற்றி கழகம் பக்கம் சாய்வது திமுகவின் தேர்தல் வியூகங்களுக்கு ஒரு பெரிய சவாலையும் உருவாக்கியிருக்கு.
ஆதவ் அர்ஜுனாவின் டெல்லி பயணம் வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்பை கடந்து தமிழகத்தின் தேர்தல் ஆட்டத்தை தொடங்கிவிட்டதற்கான அரசியல் நோக்கங்களால் பார்க்கப்படுகிறது. விஜயின் அரசியல் முடிவை பொறுத்து எதிர்வரும் தமிழக சட்டமன்ற தேர்தல் கூட்டணி சமன்பாடுகள் முற்றிலும் மாறவும் வாய்ப்புள்ளது. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.